திமுக உடைய ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கடந்த மாதம் கூட, கடந்த ஜனவரி மாதம் நினைக்கிறேன், திருப்பூரில் ஒரு செய்தியாளர் தாக்கப்பட்டதை பார்த்தோம், கொடூரமான விஷயம் தாக்கப்பட்டதை பார்த்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் சென்னையில் நடந்திருக்கு, தலைநகரில். ஏற்கனவே இந்த போதை மருந்து கடத்தலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் அந்த போதை மருந்து கடத்தலில் திமுகவை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் பல இடத்துல ரெய்டு போகிறதெல்லாம் பார்க்குறோம். இது சம்பந்தமாக இதை ஒரு இன்னொரு இடத்த நுங்கம்பாக்கத்தில் இதே அதிகாரிகள் வந்து ரெய்டு போகிறாங்க போதை மருந்து இந்த விசாரணைக்காக. அதை கவர் பண்ணுறதுக்காக பாலிமர் செய்தியை சேர்ந்த செய்தியாளர் மற்றும் கேமராமேன் போயிருக்காங்க. இதை தெரிந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய திமுக உடைய மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பாக சொல்லணும்னா சிற்றரசு அப்படின்றாங்க, அது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சேகரிக்க சேர்ந்த செய்தியாளர் மற்றும் அந்த கேமராமேன் வந்து ரூம்குள்ளே பூட்டி வச்சு குமுறு குமுறுன்னு குமுறிருக்காங்க. அப்புறம் தான் வெளியில் அதை திறந்து விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. முதல்ல காவல்துறை எப்பவும் போல் கொஞ்சம் யோசித்தாங்க கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கு. அப்புறம் ஃபைனலாக இந்த மீடியாக்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் மாதிரி அறிவிக்கிறேன்னொடனே ஒரு காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அந்த செய்தியாளர்கிட்ட வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி ஒரு மூன்று கோணங்களில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். முதலாவது, எந்த அளவுக்கு ஒரு மிருகத்தனமான தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள், அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? எந்த அளவுக்கு கொடூரமாக தாக்குதல் நடத்தினால் கூட நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், உங்களால் முடிஞ்ச பார்த்துக்கோங்க என்று சொல்லக்கூடிய தைரியம் வந்திருக்கின்றது என்று சொன்னால் அந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி இங்கே நடக்கிறது என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது கோணம் பாருங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, பல்லு படாமன்னு சொல்லி அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிட்டார். தமிழ்நாடு முழுக்க உள்ள பத்திரிகைகள்லாம் போச்சு போச்சு குய்யோ முய்யோன்னு கத்தி பத்திரிகை சுதந்திரம் போயாச்சு, அவமானப்படுத்திட்டாங்க, போராட்டம் நடத்தினாங்க.
போராட்டமே நடத்தினாங்க.
மவுண்ட் ரோடு அந்த தலைமையில் இருக்கார் அவர், ஆ மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு அவர் முதற்கொண்டு வந்து எல்லாம் பெரிய போராட்டம் நடத்தினாங்க.
மகாவிஷ்ணு மவுண்ட்
இப்போ ரூமில் பூ போட்டு உள்ள கும்மு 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 கும்முன்னு கும்மி அடித்து, அந்த வடிவேலு படத்தை சொல்லுவாங்க போல, இங்கே வழி அங்கே வழி அந்த மாதிரி அப்படி போட்டு அடிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாம் அமைதி. மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு தெரியல. இங்கே பத்திரிகை சுதந்திரம் எங்கே போயானது, இது கேள்வி. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது மூன்றாவது கோணம் என்னன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் எது முக்கியமானது தான், ரொம்ப அபாயகரமான ஒரு நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது முக்கியமானது என்னன்னா, இப்போ எல்லாரும் என்ன பேசுகிறாங்க, பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல், அவ்வளோதான். எல்லாரும் அங்கே தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன் பத்திரிகையாளர் மீது தாக்குதல், பத்திரிகையாளர் எதுக்கு அங்கே போனாரு?
போதைப் பொருளை பற்றி போதை பிரிவு தடுப்பு போலீசார் சோதனை நடத்துறதை அவர் ஃபில்ம் எடுக்க போகிறார், அவ்வளோதான், செய்தி சேகரிக்க போகிறார். அப்போ அந்த செய்தி அடிபட்டு போயாச்சு, இப்போ அதை பற்றி யாரும் பேசலை. ஸோ இது வந்து திமுகவுடைய திசை திருப்பக்கூடிய அந்த முயற்சியில் அவங்களுடைய வெற்றி. உண்மையில நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான இந்த செய்தியில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த திமுகவுக்கும் போதை மருந்து கடத்தக்கூடியவர்களுக்கும் உள்ள நெக்சஸ் என்ன? சமீபத்தில் பாருங்கள், டெல்லியில் நல்ல வேளை தமிழ்நாட்டில் இருந்தால் அது வந்து பால் பவுடர் சொல்லி பேரை மாற்றிருப்பாங்க. டெல்லியில் அதுவும் நம்முடைய அமலாக்கத்துறை மத்திய அமைப்புகள்லாம் சேர்ந்து பிடிச்சாங்க. அந்த போதை தடுப்பில் பார்த்தோம்னா அவர் வந்து இறைவன் மிகப்பெரியவன் அப்படி சொல்லக்கூடியவர் அவர். அவர் என்ன பண்ணார், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறார் அவர், அந்த அமீர். அந்த கூட இருந்த இன்னொரு கூட்டாளி ஏதோ ஐம்பது லட்ச ரூபா உதயநிதி கொடுத்தாராம். இன்னொருத்தர் யாரோ திமுகவோட ஏதோ ஒரு விங்கில் வந்து இருக்காராம், ஏதோ ஒரு அணியில் இருக்காராம். அப்போ போதைப் பொருள் கடத்தக்கூடியவர்கள் உங்கள் கட்சி பொறுப்பில் இருக்காங்க, உங்கள் கட்சியுடைய அடுத்த முதலமைச்சர்னு சொல்லக்கூடியவருக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்திருக்கிறார்கள், உங்களுடைய அவரோடு சேர்ந்து திரைப்பட இயக்க இயக்கங்களில் ஈடுபட்டிருக்காங்க, தயாரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க என்று சொன்னால் அந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? இது நம்ம எல்லாம் தெரிஞ்சு, இதுதான் முக்கியமான இந்த செய்தியில் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமே அதுதான். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திலே போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் மிக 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 அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் சாதாரணமாக உங்கள் கண்களை திறந்து வைத்து கொண்டு, நான் மெட்ராஸ் வச்சு சொல்கிறேன், மற்ற ஊரில் என்னன்னு தெரியாது, மெட்ராஸில் எந்த பகுதி, குறிப்பாக கொஞ்சம் சாதாரண மக்கள் வாழக்கூடிய பகுதி, ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே உள்ள இளைஞர்கள் முழுக்க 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 போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க. அவங்க அப்பாலாம் பார்த்தா டாஸ்மாக் அடிமை. அந்த வீட்டில் அந்த அம்மாக்கள் தான் ஏதோ வீட்டு வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதான் சூழ்நிலை. ரெண்டு வாரத்துக்கு முன்னால் பாருங்கள், அந்த உதயம் தேட்டர் பக்கத்தில் அந்த ஜங்ஷன் அந்த சிக்னல் நின்றுட்டுருக்கேன். போலீஸ் வந்து ஊது அப்படின்னாரு. என்ன சார், பகலில் ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும், குடிச்சிருக்கீங்களா செக் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்னா என்ன பார்த்தா குடிச்ச மாதிரி இருக்காங்க கேட்டேன் நான். என்ன சொல்கிறாரு, இல்லை இந்த ஜங்ஷன் அங்கே பார்த்தீங்கன்னா டாஸ்மாக், ஆமாம் இங்கேயே டாஸ்மாக் இருக்குது, அதனால் இங்கே வரக்கூடிய ஒவ்வொருத்தரையும் ஊத சொல்லி டெஸ்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, எங்களுக்கு மேலதிகாரிகிட்டேருந்து தகவல் வந்திருக்கு. இப்போ கேட்டேன், என்னங்க கடையை எங்கே வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் கடன், கவர்மெண்ட் தான் கடை நடத்துது, அப்புறம் நீங்களும் police government department Tamil Nadu government தானே? இல்லை சார், எங்களுக்கு இத்தனை பேர் பிடிச்சி ஃபைன் போட சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ டாஸ்மாக் மூலமாக பணத்தை விற்று வரி வசூல், அதை வந்து வரி வசூல் பண்ணுற மாதிரி வருமானத்தை கல்லா கட்டுகிறது இந்த அரசாங்கம். அதே டாஸ்மாக் வாசல்ல வந்து ஒரு போலீஸ்கார் நிற்க வச்சு ஊத வச்சு ஊத வச்சு அவன்கிட்டேருந்து ஃபைனை வாங்கி அதுவும் கல்லா கட்டுது. அப்போ அரசாங்கம் என்ன வேலை பண்ணும், இது வருமானம் தான் எதை வேணா பண்ணுவாங்க போல இருக்கு.
நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எடப்பாடி அரசு ஆட்சியில் இருந்த போது இவங்க பேசினாங்க, கனிமொழி பேசினாங்க, விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது தமிழகம் என்று பேசினார் இவர். இப்போ விதவைகள் வரலையா? அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடை வந்து இருக்கிறது. இன்னும் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, நிறைய மார்க்கெட்டிங் பண்றாங்க, நிறைய விற்கிறதுக்காக மோட்டிவேட் பண்றாங்க. தீபாவளிக்கு எவ்வளோ டார்கெட், அரசு அதிகாரிகள்லாம் உட்காந்து டாஸ்மாக் என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க. மற்ற ஏதோ ஒரு பிஸ்கட் விற்கிற மாதிரி, மற்ற வேற ஏதோ ஒரு பொருள் விற்கிற மாதிரி டாஸ்மாக் விற்பது ஊக்குவிப்பதற்காக மார்க்கெட்டிங் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, போதைப் பொருள். இந்த போதைப் பொருளை ரொம்ப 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 ஆபத்தான போதைப் பொருள் என்னன்னா சிந்தட்டிக் ட்ரக். நீங்கள் கஞ்சாவோ சிகரெட்டோ டாஸ்மாக்கோ நீங்கள் ஊதினா தெரிஞ்சிடும் நீங்கள் ஏதோ சாப்பிட்ருக்கீங்கன்னு. சிந்தட்டிக் ட்ரக்கு சாப்பிட்டா ஒன்றுமே தெரியாது, ஸ்மெல்லு தெரியாது. அது இன்னும் சீப்பாக கிடைக்குது. அதை போட்டான்னா ஒரு நாலு மணி நேரம் அப்படியே அப்படியே போதையில் மறந்துட்டு இருக்காங்க பசங்க. டூலிப்னு ஒரு சமாச்சாரங்க, பதினோரு ரூபாய்க்கு கிடைக்குது. ஸ்கூல் வாசல் விற்கிறான். பல இடங்கள்ல போலீஸ்காரர்களுக்கு தெரிந்தே இந்த போதைப் பொருள் விற்பனம் அப்படி கனஜோரம் நடந்து கொண்டிருக்கிறது மெட்ராஸில். நான் பார்க்குறேன். நம்ம பல இடங்கள்ல அந்த நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி இடங்கள்ல வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக டியூஷன் சென்டர் நடக்குது. மாலை நேர வகுப்புகள் இலவசமாக அங்கே உள்ள ஏழை குழந்தைங்களுக்கு நடத்திட்டு இருக்கோம். அங்கே வரக்கூடிய மாணவர்கள் இதை டூலிப் சாப்பிடுகிறார்கள். அதை வாங்கி நாக்கில் அடிச்சிட்டான்னா நாலு மணி நேரம் அப்படியே மப்பில் இருப்பான், சிரிச்சுட்டே இருப்பான், திட்டினாலும் ஏறாது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து ஸ்பாட் அவுட் பண்ணி அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். எத்தனை குடும்பங்கள், அடுத்த தலைமுறையே வீண். ஆனால் இதை வைத்து வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு அது எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக கட்சி ஆளாக இருப்பான், அல்ல ஒரு பினாமியாக இருப்பான். போலீஸுக்கு தெரியாமலோ திமுக கட்சிக்கு தெரியாமலோ இந்த அளவுக்கு கொடிக்கட்டு பறக்குமா வியாபாரம்? சின்ன சின்ன கடையில் இருக்கிற போதைப் பொருள், மிட்டாய் மாதிரி, கேக் மாதிரி, பிஸ்கட் மாதிரி, அந்த மாதிரி போதைப் பொருள் சமாச்சாரம் பத்து ரூபா, பதினோரு ரூபா, இருபது ரூபாய்க்கு பல்வேறு வகைகளில் தள்ளு வண்டியில், ஸ்கூல் வாசல்ல, காலேஜ் வாசல்ல எங்க போயிட்டு இருக்கு தமிழ்நாடு? அப்ப இந்த போதைப் பொருளுக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, நெருக்கம் என்ன? இது வெள்ளை அறிக்கை விடணும். எந்த அளவுக்கு சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது. அதனால தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை போதைப் பொருளை பொறுத்தவரை போய்கொண்டிருக்கிறது. பலமுறை இதை பற்றி நாம் ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். அதற்கு இந்த அரசு உறுதுணையாக இருக்கின்றதா என்கின்ற ஐயப்பாடு எல்லோருக்கும் வந்திருக்கிறது. இப்போ வந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது திமுக கட்சிக்கும் போதைப் பொருளுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருப்பது நமக்கு தெரிய வருகிறது.
இந்த போதைப் பொருள் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த போதையிலிருந்து எல்லாமே ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த போதைப் பொருள் சமாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த போதையை கடத்தக்கூடிய எல்லாமே ஆயுத கடத்தல் பண்ணுவான். போதை மருந்து கடத்தவன் டெரரிஸ்டாக இருப்பான், குண்டு வைப்பான். ஆகவே ஒட்டுமொத்த சமூக சீர்குலைக்கும் ஆரம்ப கர்த்தாவாக இருக்கக்கூடிய யார் பார்த்தா போதைப் பொருள் தான். அங்கிருந்தால் எல்லாமே ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட விநாச காலத்துக்கு தமிழகத்தை இட்டு செல்லக்கூடிய ஒரு அதற்கு ஆதரவு தரக்கூடிய அரசாக இப்போ இருக்கக்கூடிய அரசு இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த செய்தி காட்டுவதாக நான் நினைக்கிறேன்.